சார், வயதானவர்களுக்கு முட்டி வலி வரும் அப்படின்னு எழுதப்படாத ஒரு விதியா எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதையும் தாண்டி கல்லூரி படிக்கின்ற மாணவர்களுக்கு இல்லை ஸ்கூலில் போகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் முட்டி வலி வருது. இதில் டாக்டர் என்ன அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா, நார்மலாக நடக்கிறத விட படிக்கட்டில் நடக்கின்ற பொழுது முட்டி வலி அதிகமாக வருவதற்கு வாய்ப்புள்ளது. காரணம் ஏன்னா, நார்மலாக நடக்கும்போது இருக்கக்கூடிய நம்முடைய எடையினுடைய ப்ரெஷரை விட படிக்கட்டில் நடக்கின்ற பொழுது அதிகமாக ப்ரெஷர் இருக்குது, அதனால் முட்டி வலி அதிகமாக வரும் அப்படின்னு சில டாக்டர் சொல்கிறாங்க. அதை விடவும் முட்டி படிக்கட்டில் நடக்கும்போது முட்டி தேய்மானம் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அதிகமாக படி ஏறுறவங்களுக்கு அந்த முட்டி ஜவ்வு தேஞ்சு போயிடும். இப்படி படிக்கட்டில் ஏறுவதை பற்றியான பலவித கருத்தியல்கள் மருத்துவ ரீதியாக சொல்லப்படுகிறது. இது எதில் உண்மை, எது உண்மையான காரணம்? மூ மூட்டு வலி வராமல் தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? குறிப்பாக படிக்கட்டில் ஏறுவதற்கான இந்த முறையில் என்ன நன்மை இருக்கிறது? உண்மையில் படிக்கட்டு ஏறினா முட்டி வலி வருமா? இதை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கொடுங்க டாக்டர்.
நீங்களே பாதி பேசிட்டீங்க. படிக்கட்டில் ஏற வேண்டாம்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க, ஆய்வுக்குழு ஆய்வறிக்கை என்ன சொல்கிறதுன்னு சொல்கிறீங்க. இன்னொரு செட் ஆஃப் ஆய்வறிக்கைகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, உடம்புக்கு வேலை கொடுங்க, லிஃப்ட்லாம் போகாதீங்க, படிக்கட்டு யூஸ் பண்ணுங்க மேக்ஸிமம். இன்னொரு ஒரு ஆய்வறிக்கை அவங்க பக்கம் நியாயத்துக்கு சில வாதங்களை வைக்கிறாங்க. இதை நீங்கள் எதை பார்க்கின்ற மக்கள் எதை செய்வார்கள்? பார்க்கின்ற மக்கள் எதை செய்வார்கள்? இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் ஒரு பக்கம் ரைட்.
அவங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க.
இன்னொரு பக்கம் வந்து எல்லா லெஃப்ட்டுக்கிட்டையும் போட்டிருக்காங்க. இப்போ மாடர்னாக ரீசெண்டாக முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் படியை படியை யூஸ் பண்ணுங்கள், லிஃப்டை யூஸ் பண்ணாதீங்க, நல்லா ஏறி இறங்குங்க, உடம்புக்கு நல்லது, நல்லா எக்ஸசைஸ் பண்ண மாதிரி பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஆய்வறிக்கை கொடுத்து அவங்க ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. இந்த சாதாரண பொதுமக்கள் இது ரெண்டையும் பார்த்து எதை செய்வாங்க? எதை செய்வாங்க? குழப்பம். இப்படித்தான் எழுதினவன் ஏட்டை கெடுத்தான், படித்தவன் பாட்டை கெடுத்தான் அப்படின்னு ஒரு பழமொழி வில்லேஜில் கொச்சையாக சொல்லுவாங்க. எழுதினவன் ஏட்டை கெடுத்தான், படித்தவன் பாட்டை கெடுத்தான். அவங்கவுங்க ஏதோ ஒன்று தோன்றது சொல்கிறாங்க. அவன் பாதிக்கிறது வந்து மக்கள் தான். அது சரியான இதை சரியாக எடுக்காம அவங்க ஒரு ஆங்கிளில் சொல்கிறாங்க, தப்பு சொல்ல முடியாது. இவங்க ஒரு ஆங்கிளில் சொல்கிறாங்க, அவங்க கருத்துக்கு என்ன சரின்னு பட்டதோ அதை சொல்கிறாங்க. நீங்க ஏ குரூப்பில் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க, பி குரூப்பில் ஒன்று சொல்கிறாங்க, ரெண்டு குரூப்லேயும் அவங்களுடைய கருத்தை சொல்கிறாங்க. அப்போ சரியான இதை எடுத்துக்க வேண்டியது நம்முடைய இதுதான். அப்போ நம்ம கர்மா சரியாக இருந்தால் தான் சரியானதை எடுத்துக்க முடியும். ஏ சொல்றது சரியா, பி சொல்றது சரியா? அப்போ நம்ம கர்மா தான் ஒர்க் பண்ணணும். நம்ம கர்மா கரெக்டாக இருந்தால் ஏ சொல்றது கரெக்ட்னா அதை ஃபாலோ பண்ணணும், இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணணும். பி சொல்றது சரின்னா பி சொல்றது. நம்ம கர்மா தப்பாக இருந்தால் தப்பாக எடுத்துக்கணும்.
பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற ஹியூமன் லைஃப் வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப கம்மி, குறைஞ்சி போச்சு. இது எல்லாருக்குமே தெரியும், இது உலகறிந்த உண்மை. அது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் குறைஞ்சி. எல்லா நோய்க்கும் எல்லா டாக்டர்ஸும் எல்லாரும் இப்போ வாக்கிங் போங்க, ரெண்டு கிலோமீட்டர் போங்க, மூணு கிலோமீட்டர் போங்க, நாலு கிலோமீட்டர் போங்க, இப்படி போங்க, அப்படி போங்க, வாக்கிங்னு சொல்லிட்டு வாக்கிங் பற்றி பேசுகிற டாக்டர்ஸே கிடையாது. எல்லாரும் வாக்கிங் போங்க அப்படின்றாங்க. பொதுவாகவே உடலுக்கு உழைப்பு கம்மி, ஆண்களும் சரி பெண்களும் சரி. ஆண்களுக்கும் உழைப்பு குறைஞ்சி போச்சு, பெண்களுக்கும் உழைப்பு குறைஞ்சி போச்சு. அப்போது அந்த நார்மல் ஆக்டிவிட்டி கொண்டு வரணுன்றதுக்காக பார்க்லையும் பீச்லையும் ஜிம்லையும் வாக்கிங் போகிறதும் மற்ற எக்ஸசைஸ் பண்ணுறதும், நிறைய ஜிம்லலாம் நிறைய பேர் ஒர்க் பண்ணாங்க. ஈவன் லேடிஸ் எல்லாம் கூட நிறைய பேர் ஜிம்முக்கு ரெகுலராக போக ஆரம்பிச்சிட்டாங்க. To maintain body health, to maintain body weight, to maintain body structure அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பட் இது வந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் பொதுவாகவே குறைஞ்சி போச்சு. அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸை மெயின்டைன் பண்ணுறதுக்காக படிக்கட்டில் ஏறுவது தவறு இல்லை. எப்போ தவறு இல்லை? அதுக்குன்னு ஒரு ஏரியா படிக்கட்டு ஏறிட்டே இறங்கிட்டே இருந்தாலும் தவறு. இப்போ படிக்கட்டில் போகிறதுனால ப்ரெஷர் ஜாஸ்தியாக போடுது, படிக்கட்டில் ஏறினாலும் லெகமெண்ட்டு கிழிஞ்சு போச்சு அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம எடுத்து ஒரு ரீசனாக எடுத்துக்க முடியாது. படிக்கட்டில் ஏறினாலும் கூட மூச்சு வாங்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய பாடி ரெசிஸ்டன்ஸ் பவர் கம்மின்னு அர்த்தம். உங்களுடைய பாடி ரெசிஸ்டன்ஸ் பவர் கம்மி அப்படின்னு அர்த்தம். ஒரு ஆஃபீஸ் போயிருந்தோம், படிக்கட்டு லிஃப்ட் வேலை செய்யல, கடகடன்னு மூணு மாடி நான் ஏறி போயிட்டேன். ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசு பையன் அந்த குரூப்பு, அவங்க தசு புசு மூச்சு வாங்கிட்டு வராங்க. அவங்கள விட நான் வயசில் பெரியவன், என்னை விட வயசில் அவங்க சிறுவங்க. பட் நான் வந்து கடகடன்னு மேலே போயிட்டேன், மூச்சு கீச்செல்லாம் ஒன்று வாங்க கேஷுவலாக போயிட்டேன். அவங்க தசு புசுன்னு மூச்சு வாங்கிட்டு வராங்க. இது எதை காட்டுது? ஆரோக்கியத்தை அவங்க எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு காட்டுது, ஆரோக்கியத்தை நான் எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறேன்னு காட்டுது. அதான் விஷயம், வேற ஒன்றும் சிம்பிள். இது ஒன்றும் பெரிய கம்பு சுத்தங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போது மாடி ஏறினாலும் மூச்சு வாங்காத அளவுக்கு நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ள வேண்டும், அவ்வளோதான். படிக்கட்டிட்டு ஏறுனாலே லெகமெண்ட்லாம் கிழிஞ்சிடாது. அப்போது லெகமெண்ட் வந்து அவ்வளோ வீக்காக இருக்குன்னு அர்த்தம். அப்போ லெகமெண்ட் அந்த வீக்காக இருக்கிறத ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்காக நாம் வச்சுக்கணும். அதுக்காக நூறு படிக்கட்டா நூறு மாடியிலேயே படிக்கட்டு ஏற போகிறோம், அது இல்லையே. மேக்ஸிமம் போனால் ஒரு மாடி ரெண்டு மாடி ஏற போகிறோம், அதிகபட்சம் போனால் மூணு மாடி ஏற போகிறோம், அவ்வளோதானே. இந்த மூணு மாடி கூட ஏற முடியலன்னா அப்போ நம்ம பாடி நாம் எவ்வளோ வீக்காக வச்சுக்கணும்னு அர்த்தம். ஸோ மாடிப்படி ஏறுவதனால் மூச்சு வாங்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய பாடியில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்குது, நீங்கள் ரொம்ப வீக்காக இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுடைய பலப்படுத்திக் கொள்வதற்கான வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணணும், யோகா தியானங்கள் மூலமாக, உணவு மூலமாக.
லெகமெண்ட் டேர் ஆகுது, கிழிஞ்சு போகுது அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய லெகமெண்ட்டை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்காக, உங்களுடைய லெகமெண்ட்டை வந்து ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக என்ன யோகாவிலையும் தியானத்துலையும் உணவு முறையிலையும் என்ன வாழ்க்கை முறையில் அதை பண்ணி பண்ணணும். ஸோ உங்களுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸை குறைச்சிக்காங்க. யாரும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸை ரொம்ப ஓவராலாக யாரும் பண்ணுறது இல்லை. எல்லாம் ஓரளவு பண்ணவே பண்ணாதவங்க ஓரளவுக்கு செய்கிறாங்க, அவ்வளோதான். இது ஓவரால் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிலாம் ஒன்றும் யாரும் ஒன்றும் பண்ணாது. யாராவது ஆயிரத்தில் ஒருத்தர் லட்சத்தில் ஒருத்தர் பண்ணலாம். மற்றபடி எல்லாரும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கம்மி தான். அப்போது சாதாரண வாய்ப்பு கிடைக்கும் படிக்கட்டில் ஏறி போங்க, அதுக்கு தகுந்த மாதிரி உடம்பு வச்சுக்கோங்க. சாதாரண படிக்கட்டில் ஏறி போங்க, லெகமெண்ட்லேயே டேர் ஆகாது, அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ உடம்புல ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பேருக்கு வீக்னஸ் தான் காரணமாக இருக்குது. அப்போ அந்த வீக்னஸை யோகத்தின் மூலமாக, தியானத்தின் மூலமாக, உணவின் மூலமாக, உங்களுடைய வாழ்க்கை நடைமுறைகளின் மூலமாக இந்த நாலு முறைகளை எப்படி மாற்றுறதுன்னு பாருங்க. கேஷுவலாக போகலாம், கேஷுவலாக போகலாம். இந்த முறையை மாற்றாம இப்படி தவறு அப்படி தவறு அப்படிலாம் சொல்லிட்டு தான் தவறு. படிக்கட்டில் ஏற வேண்டாம், லெகமெண்ட் போச்சு, அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது தவறான கருத்து. அப்படி வேண்டாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடம்பு தான் மாற்றிக்கணும். இந்த மாதிரி தேவைகளுக்கு தகுந்த நம்ம உடம்பு நாம் நடக்கிற நடக்கெல்லாம் லெகமெண்ட் கிளியர். அப்போ நம்ம அவ்வளோ வீக்காக இருக்கணும். நாம் நடக்கிற நடக்கெல்லாம் வந்து ஹார்ட் அட்டாக்லாம் ஒன்று வந்துடாது. நம்ம அந்த அளவுக்கு வீக்காக வச்சுருக்கோம். ஹார்ட்டுக்கு வேலை கொடுக்கல, திடீர்னு பம்ப் பண்ண கொடுக்கும்போது அது எப்பவுமே வேலை கொடுக்காம திடீர்னு கொடுக்கும்போது அது கொஞ்சம் ப்ரெஷராக வேலை செய்யுது, அவ்வளோதான். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடம்பை சோம்பேறித்தனமாக பண்ணாமல் நம்ம பாடியை சுறுசுறுப்பாக்கி நம்முடைய ஆரோக்கியத்தை கொண்டு வரணும். நான் ஏற்கனவே திரும்பவும் சொல்லியிருக்கேன், நாலு வகைகளை கொண்டு வரணும். யோகத்தின் மூலமாக, தியானத்தின் மூலமாக, உங்களுடைய வாழ்க்கை நடைமுறைகள் மாற்றுவதன் மூலமாக, உணவு மூலமாக. இந்த நாளையும் நீங்கள் மாற்றி பாருங்க, சர்வசாதாரணமாக உங்களால் போக முடியும், வர முடியும். இந்த பிரச்சனைகள்லாம் எதுவும் வராது. ஆய்வறிக்கை அங்கங்கே சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஒரு பீரியட்ல இது ரைட்டுன்னுவாங்க, இன்னொரு ஆய்வறிக்கை அது தவறுன்னும், இன்னொரு குரூப்பு இந்த ஆய்வறிக்கைப்படி இது கரெக்டுன்னும், இன்னொரு ஆய்வறிக்கைப்படி இது தவறுன்னு சொல்லி சொல்லுவோம். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ப்ராசஸ் பண்ணப்பட்ட வாட்டர், சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி யார் குடிக்கிறாங்களோ அவங்களாம் மூட்டு வலி கண்டிப்பாக வரும், மூட்டு தேயும். இது நீங்கள் என்ன மருந்து எந்த ட்ரீட்மெண்ட் போனாலும் க்யூர் ஆகாது. இங்கே சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீரை, பியூரிஃபைடு வாட்டரை நீங்கள் என்னைக்கு வந்து மாத்துறீங்களோ அன்னைக்கு பாதிக்கு பாதி இந்த பிரச்சனைகள் தீரும், பாதிக்கு பாதி பிரச்சனை தீரும். இந்த சுத்திகரிக்கப்பட்ட பாட்டில் வாட்டரை ஒரு பக்கம் குடிச்சிக்கிட்டு நீங்கள் ஒரு பக்கம் முட்டி வலிக்குன்னு சொல்லிட்டு தான் இருக்கணும், லெகமெண்ட் டேர் ஆகிட்டு தான் இருக்கும், முட்டி ப்ராப்ளம் வந்துட்டு தான் இருக்கும். ஸோ மூட்டு வலி பிரச்சனை வந்து ஒரு பெரிய ஒரு பெரும்பான்மையான ஒரு ப்ராப்ளமாக இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்க. அதுக்கு மூல காரணங்களில் பல காரணங்கள், முதல் முக்கியமான காரணம் இன்றைக்கி வந்து நாம் சாப்பிட்ற ஆர்ஓ வாட்டர், பியூரிஃபைடு வாட்டர் தான். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், பாதி ப்ராப்ளம் உங்களுக்கு சரியாக போயிடும். Yes, doctor Elango AYUSH hospital வழங்கும் விழிப்புணர்வு இது.
தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.